ஊரை காக்குற அம்மா அவ பேரு பொட்டு அம்மா. நம்ம ஊரை காக்குற அம்மா அவ பேரு பொட்டு அம்மா. நம்ம ஊரை காக்குற அம்மா அவ பேரு பொட்டு அம்மா. நம்ம ஊரை காக்குற அம்மா அவ பேரு பொட்டு அம்மா. டைரக்டர் RK Selvamani அவர்கள் தயாரித்து டைரக்டர். ஆக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரோஜா, அப்புறம் ஹீரோ வந்து ஹீரோயின் வந்து ரோஜா மேம், அப்புறம் ஹீரோ வேணு கொட்டம்பேடி. ஸோ அவர் வந்து இந்த படத்தில் பெருசாக பிளே இருக்க மாட்டார். பட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் சூப்பராக இருக்கும். ரோஜா, அதாவது ஒரு அம்மன் கெட்டப்பில் அவங்க இந்த படத்தில் ஃபுல்லாக ஃப்ளோ ஆனதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும், பயங்கரமாக. அது இல்லாமல் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், பட் அவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்லாம் அந்த படத்தில் ஒரு மாதிரி மாசாக இருக்கும். பொட்டு அம்மன் 2000ல் ரிலீஸ் ஆன பொட்டு அம்மன் இந்த படத்தை பார்த்தாச்சு. இந்த படத்தை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி வெயிட் ஒன் மினிட். எங்கள் ஊரை காக்கும் அம்மா, எங்கள் ஊரை காக்கும் அம்மா, உன் முன்னாடி நாங்கள் இதை வைத்து விட்டு சிறப்பான தரமான சம்பவத்தை ஆரம்பிக்கலாமா? Welcome to Pottu Amman movie review. படம் பார்த்தாச்சு, பொட்டு அம்மன். இந்த படத்தோட கதை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு ஊரை ஒரு கிராமத்தை காக்கிற ஒரு அம்மன். அதாவது கிராமம்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கிங்களேன், சிட்டி சைடில் டவுன்ஸ்லாம் நீங்கள் வந்து டெம்பிளோ சாமியோ குலதெய்வமோ எந்த அளவுக்கு நம்புவாங்கன்னு தெரியாது. பட் வில்லேஜுன்னு நம்ம வந்துட்டோம், இறங்கிட்டோம்னு வச்சுங்களேன், அதில் வந்து நீ எதாவது தலைவராக ஊர் தலைவராக இருக்கலாம், இல்லை நீ தெருக்கு தலைவராக இருக்கலாம், நீ எவனா வேணா இருக்கலாம். பட் இவங்கெல்லாம் எல்லாத்தையுமே யுனைட் பண்ணுறது ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரை காக்கிறதுக்கு ஒரு தெய்வம்னு ஒன்று இருக்கும். ஓகேவா? அது அந்த தெய்வம் பிரம்மாண்டமாலாம் இருக்காது, ஆனால் அந்த தெய்வத்தோட எஃபெக்ட்ங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். அது வந்து நம்புறவங்களுக்கு இருக்குது, இல்லாதவங்களுக்கு இல்லை, அவ்வளவுதான். ஸோ இதை தாண்டி ஒரு ஊரை காக்கிற ஒரு அம்மன், பொட்டு அம்மன் அப்படிங்கிற ஒரு தெய்வம். ஊரை காக்கிற அம்மா அவ பேரு பொட்டு அம்மா. நம்ம ஊரை காக்கிற அம்மா அவ பேரு பொட்டு அம்மா. நம்ம ஊரை காக்கிற அம்மா அவ பேரு பொட்டு அம்மா.
ஓகேவா? இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், தெய்வத்துக்கு ஆப்போசிட்டான ஒரு சக்தி, தீய சக்தி, வில்லன் ரோல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நம்ம சொல்லியே ஆகணும். அதுக்கெல்லாம் நீங்கள் எந்த ஆஸ்கார் அவார்டு குர்ரா ட்ரம்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தில் நம்மளுடைய என் சரௌண்டிங்ஸ், நம்மளுடைய என்விரான்மெண்டில் ஏற்ற மாதிரி ஒரு பயத்துக்கான ஒரு வில்லனிசம் பயங்கரமாக இருக்கும். அவரோட எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், வில்லன் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு எய்ம் வேணும்ல. ஒன்றும் இல்லை, இந்த கடவுள் சக்திலாம் தாண்டி யாருமே அடைய முடியாத ஒரு இந்த உலகத்துக்கே அப்பாற்பட்ட ஒரு சக்தி வேணும். ஓகேவா? யாராலையும் அழிக்க முடியாத ஒரு சக்தி வேணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வாழ்க்கையில் எடுக்கிற முடிவுகள் அது என்னன்னா வச்சுங்களேன், யாராலையுமே அவர் அழிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு நிபந்தனை இருக்குது. அது என்ன நிபந்தனைனா, மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குது கரெக்டாக அந்த உலகத்தில் 27 நட்சத்திரங்கள் கொண்ட குழந்தை, அதாவது பிறந்த குழந்தை இருக்கும்ல, அந்த குழந்தை பருவத்தில் அந்த குழந்தைய வெட்டி காவை கொடுக்கணும். ஓகேவா? எவ்வளோ சொல்லும் போதே ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா குழந்தைங்களை வெட்டி காவை கொடுக்கறதுங்கிறது ஈவு இறக்கமே இல்லாத ஒருத்தன். ஓகேவா? அவனால மட்டும்தான் அதை பண்ண முடியும். அப்படி இருக்கிற ஒரு கொடூரமான கேரக்டர். அவன் தன் புள்ளையே கொல்ல பார்த்தவன்டா, அவனுக்கு என்னடா ஈவு இறக்கம்? ஒரு புள்ள போனா என்னடி, இன்னொரு புள்ள பெற்றுக்கலாம்ல. ஸோ அந்த மாதிரி அந்த 27 நட்சத்திரம் என்னன்னு அவருக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைங்களை வந்து காப்பாற்றி வச்சுக்கணும் அந்த வில்லங்கிட்ட இருந்துங்கிற மாதிரி. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்ட, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, அத்திராடி, ரேவதி. இது என்னமே ஒவ்வொரு விலங்கை குறிக்கிற நட்சத்திரங்கள் தான். இந்த 27 நட்சத்திரத்தையும் அதை கொன்னுட்டு அந்த சக்தியே வராது. ஏ காளி, நீ என்னை ஏமாத்திட்டுடி அப்படின்னு ஆக்ரோஷத்தில் அந்த காளி மேலேயே கோவப்படுவாப்புல. அப்போதான் பூமிக்குலேருந்து ஒன்று வரும். என்ன யாரா எங்கே அந்த பூமிக்குலேருந்து ஒன்று வருது. காளி வந்து சொல்லும், என்ன ஒரு நட்சத்திரம் இருக்கு, அஸ்வத் நட்சத்திரம், அதை நீ கொன்னுட்டன்னா இந்த உலகத்துக்கே யாராலையும் அழிக்க முடியாத அசுரனா மாறிடுவேன்னு. ஓ அப்படியா, அந்த நட்சத்திரம் யாரு? உன் பேரன் தான். பேரனுக்குள்ள போவான்டா ஆளு. ஓஜி வில்லன்டா. எப்படின்னா எல்லா குழந்தையும் கொண்டுடுவாப்புல. அதுக்கப்புறம் தன் பேர குழந்தைய தான் அழிவே இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து அடையிறதுக்கு ஆசைப்பட்டு கொல்ல போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பேர குழந்தைய கொல்ல போவான் அந்த அரக்கன். அந்த பேர குழந்தை இருக்கிற இடம்தான் பொட்டு அம்மன் இருக்கிற இடம்டா.
முடியுமா, நடக்குமா? வில்லன் கேரக்டரை மட்டும் தனியாக ரோல் பண்ணி ப்ளே பண்ணோம்னு வச்சிங்களேன், ஒரு மாதிரி டெரிஃபிக்காக பயங்கரமாக இருக்கும். இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் இருக்கும்போது இந்த படத்தெல்லாம் பார்த்து பயந்து நைட்டில் தூக்கமே இல்லாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரிலாம் ஹேப்பன் டு மீ. ஏன்னா எனக்கு இந்த ஒரு சீன் வந்து என் வாழ்க்கையிலே மறக்க மாட்டேன். என்னன்னு வச்சுங்களேன், அவனை ஒரு 20 பேர் சேர்ந்து கட்டையில் கொண்டு போய் மூஞ்சி அடித்து உடைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூஞ்சி உடஞ்ச மூஞ்சி அப்படியே திரும்ப ரீஃபார்ம் ஆகும். கண்ணால் பாப்பா நெருப்பு கக்கும், வாயால் பாப்பா நெருப்பு கக்கும். ஒரு ஊரையே தெய்வமாக கும்பிட்ற பொட்டம்மன், அங்கே ஒரு தீய சக்தி உள்ளேயே போகாது. அங்கே போயிட்டு ஆள் உத்தரகாண்டம் ஆடுவான். அதுக்கப்புறம் அம்மன் வந்து போட்டு தள்ளிடும். பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் வில்லன் உண்மையாலுமே பயங்கரமான ஒரு வில்லன் சொல்லலாம். இந்த படத்தை பார்த்த உங்களுக்கு அனுபவத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு இந்த படம் ஸ்டில் நான் இதில் வர பாட்டு ஆஹா ஆஹா ஓஹோ தான். அந்த வில்லன் கேரக்டர் மருத்துவர்கிட்ட போவாப்புல, கையை பிடிச்சி பாப்பாப்புல, என்னடா இதுல நாடியே இல்லை, இதுல 7 இருக்குமா நாடி துடிக்கிறீங்க டாக்டர் மாதிரி பார்த்துட்டு சொல்லி மிரண்டு போயிடுவான். நான் மனுஷனே கிடையாதுடா, என் நாடி என்ன பிடிச்சி பார்க்குறேன், உனக்கு சாவுனா பயம், எனக்கு அது கிடையாது, அதை கொடுக்குறேன் நான் தாண்டா. வாய்ஸாக இருக்கட்டும், மேனரிசமாக இருக்கட்டும், வில்லனிசமாக இருக்கட்டும், இவன் தாண்டா தீய சக்தி. தெற்கு பக்கம் வசந்த மலை, மலைக்கு போற பாதையில மாடு பூட்டி வண்டி கட்டி மக்க சனம் போகுது பாரு, பார்த்து நிக்கிறது யாரு, அவ பேரு என்ன கூறு, பார்த்து நிக்கிறது யாரு, அவ பேரு என்ன கூறு. நம்ம தெற்கு பக்கம் வசந்த மலை, மலைக்கு போற பாதையில மாடு பூட்டி வண்டி கட்டி மக்கச்சானம் போகுது பாரு, பார்த்து நிக்கதாரு, அவ பேரு என்ன கூறு, பார்த்து நிக்கதாரு, அவ பேரு என்ன கூறு, எங்க ஊரை காக்குற அம்மா, அவ பேரு தான் பொட்டு அம்மா. எங்க அம்மா ஊரை காக்கும் அம்மா, அவ பேரு பொட்டு அம்மா. எங்க ஊரை காக்கும் அம்மா, அவ பேரு பொட்டு அம்மா. எங்க ஊரை காக்கும் அம்மா, அவ பேரு பொட்டு அம்மா, பொட்டு அம்மா. அந்த படத்துல கடைசியா வரும் பாரு, அந்த அந்த வில்ல வந்து போட்டு ஹீரோ அடிச்சு கொன்னுடுவான். அப்ப அவங்க அம்மா கதறுவா, கல்லு எடு, கல்லு எடு, கல்லு எடு. அப்போ ஒரு பீட்டு டக் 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 டக்.
டன், டன். சில சாங்ஸ்லாம் போட்டு டான்ஸ் ஆடினா காப்பிரைட்ஸ் வந்துடும். வைப் மட்டும் தான் பண்ண முடியுது. பொட்டு அம்மா பகை வெட்டும் அம்மா, வெற்றி கொட்டும் அம்மா, எழுந்து வாடி அம்மா, சக்தி அம்மா சகல யுக்தி அம்மா, எங்க பக்தி அம்மா பார்த்து வாடி அம்மா, பொட்டு அம்மா. இந்த கிளைமேக்ஸில் சாங் வரும்போதெல்லாம் இருக்குல்ல, அது ஒரு எவ்வளோ பெரிய தீய சக்தியாக இருந்தாலுமே அது ஒரு ஆடும், ஒரு லெவலுக்கு ஆடும். பட் அந்த எண்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இங்கே வந்து ஒரு நல்ல சக்தி தீய சக்தியை கொன்று தான் ஆகணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் கடைசியில் அந்த சாங் வரும்போதெல்லாம் நமக்கே சாமி வந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும். It's also one of the purest form of ghost movie.